என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ கவனமுடன் தான் யோசித்து செய்கிறாயா? அல்லது உன் ஆசை என்ற மாயையில் சிக்க நினைக்கிறாயா? உன் புத்தி சுயநலமாய் சிந்திக்கும். ஆனால் உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்லும் உன் மனம் ஆசை என்ற வெளித்தோற்றமுடன் மட்டும்தான் உற்றியிருக்கும். அது எதிர்மறை வினையா என்பதை கூட கவனிக்காது. உன் மனதை நான் உன் saiappa நேர்மறைக்கு திருப்ப முயற்சி செய்கின்றேன். ஆனால் நீயோ கண்டு கொள்ளாமல் மனம் போன போக்கில் செல்கின்றா. உன்னை என் வழியில் திருப்ப உன் saiappa கண்டிக்கவும் செய்வேன். உன் மனதில் வைத்துக்கொள், மறந்து விடாதே. நீ வைரக்கல். உன்னை வடிவம் கொண்டு வந்து வெளிச்சத்தின் பேர் ஒளி போல் வீசவே நான் உனக்கு இவற்றையெல்லாம் நிகழ்த்துகின்றேன் குழந்தையே. கலங்காதே, நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். உன்னை நல்ல வழியில் நான் கூட்டி செல்வேன். என் முன்னால் நீ மண்டியிட்டு அழும்போது என் மனம் எவ்வளவு துடிக்கின்றது தெரியுமா? உன் கர்ம வினையை நான் வாங்கிக் கொண்டு உனக்கு சிறிதளவைத்தான் தருகின்றேன் குழந்தையே. இனி என் குழந்தை கண்ணீர் சிந்தக்கூடாது. உன் கர்ம வினையை தகர்த்து உன் வாழ்வில் நீ நல்ல நிலைக்கு வருவாய். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. அதுவரை நம்பிக்கையுடன் பொறுமையாக காத்திரு. உனக்கு அனைத்தையும் நான் நல்லதையே செய்வேன். இந்த saiappa மேல் சந்தேகப்படாதே. உன்னிடம் சொன்னபடி உன் வேலையை முடித்துக் கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு குழந்தையே. மற்றவர்கள் என்ன பேசினாலும் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நான் இருக்கின்றேன் உன்னுடன். எந்த இடத்தில் உன்னை வேண்டாம் என்று ஒதுக்கி வைத்தார்களோ அதே இடத்தில் நான் உன்னை உயர்த்தி அழகு பார்ப்பேன். காலம் போடும் கணக்கை கடவுளை தவிர வேறு யாரும் அறிவதில்லை குழந்தையே. கடமையை செய், கடவுளை நினை. நடப்பதெல்லாம் நன்மையாகவே நடக்கும். வாழ்க்கையில் தடுமாறும் போதும் தடம் மாறும் போதும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்கள் எல்லாம் சில காலம்தான். எதுவும் நிலையில்லை, இதுவும் கடந்து போகும் என்பதே. எவ்வளவோ அனுபவங்களை கற்று வைத்திருந்தாலும் ஒரு சில சூழ்நிலைகளில் நம்மை கை கட்டி மௌனமாக நிற்க வைத்து விடுகின்றது இந்த வாழ்க்கை. கலங்காதே குழந்தையே, நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன். வார்த்தைகள் சாவிகளைப் போன்றது. நீ சரியான வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பயன்படுத்தும் பொழுது எத்தகைய இதயத்தையும் திறக்க முடியும். நீ வாழ்ந்த இந்த வாழ்க்கையில் பலவற்றை இழந்து விட்டாய். ஆனால் இன்று இழந்ததை புதுப்பித்துக் கொடுக்கவே நான் உன் அருகில் வந்திருக்கின்றேன் குழந்தையே. நீ கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்திருக்கின்றாய். எனக்கு தெரியும், அனைத்து துயரங்களில் இருந்தும் விடுபட்டு விடுவாய். இனி உன்னை ஜெயிக்க யார் இருக்கின்றார்கள்? நான் உன்னோடு இருக்கும் வரை கவலை ஏன் உனக்கு? இனி வரும் காலம் உனக்கு பொற்காலம்தான்.
நீ நினைக்கும் சுபகாரியம் நிச்சயமாக நிறைவேறும். உனக்கு துணையாக இந்த saiappa என்றும் இருப்பேன். இந்த கணம் மிக கடினமானதாக தோன்றினாலும் அடுத்த கணம் மிக அதிக சுகமாக தோன்றக்கூடும். எனவே எந்த நேரத்திலும் வாழ்க்கையை வெறுக்கக்கூடாது குழந்தையே. நம்பிக்கை மற்றும் பொறுமையை மட்டும் இழக்காமல் இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். அதீத யோசனையே உன்னை கவலைக்குள் தள்ளிவிடும். நிகழ்கால தேவைக்கு கவனம் செலுத்து. எதிர்காலத்தை என்னிடம் ஒப்படைத்து விடு. எவருக்கும் அவரவர் விரும்புவதை என்னால் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி இருக்கின்றதா என்பதை சோதிக்க சில சூழ்நிலைகளை உருவாக்குவேன். விவேகத்துடன் சிந்தித்து பொறுமையை கடைபிடித்தால் நன்மை அடைவாய். நீ எதிர்பார்த்தது எதுவும் நடக்கவில்லை என கவலைப்படுகின்றாய். எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டுமோ கண்டிப்பாக அது நடந்தே தீரும். பொறுமையாயிரு குழந்தையே. உன் முயற்சிக்கால பலன் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். நிகழ்ந்ததை மறுக்க முடியாது, நிகழ்வதை தடுக்கவும் முடியாது, நிகழப்போவதை நிறுத்தவும் முடியாது. ஆனால் அனைத்தையும் உன்னால் கடந்து போக முடியும். அனைத்தையும் கடக்கும் மனோதிடம் உனக்குள் உண்டு குழந்தையே. உனக்கு சோதனைகளை கொடுக்கும் நானே அதை எதிர்த்து வெற்றி பெறும் சூத்திரத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றேன். கலங்காதே, பயப்படாதே, எல்லளவும் பயப்பட தேவையில்லை. இந்த கருணையுள்ள பக்கிரி உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். சில நிகழ்வின் வெளிப்பாடு உன் மனதை பாதித்து இப்படி நொறுங்கி போயுள்ளாய். எல்லாம் நான் இருக்கின்றேன் குழந்தையே, சரியாகிவிடும். கவலை வேண்டாம். நீ அழுதாலும் சிரித்தாலும் என்னை திட்டினாலும் உனக்கு எது நல்லதோ அதை மட்டுமே நான் செய்வேன். ஏனென்றால் நான் உன் தாய் அல்லவா? பிறகெப்படி உனக்கு தீமையை செய்வேன் குழந்தையே? உனக்கு எது நல்லதோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். நீ மிகவும் கஷ்டப்பட்டாய், இப்போது போதும். இவ்வளவு நாட்களை நீ எப்படி கழித்தாய் என்று எனக்கு தெரியும் தங்கமே. இனி எந்த பிரச்சனையும் இல்லை உனக்கு. பொன்னான நாட்கள் உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. என் ஆசைகள் உனக்கு எப்போதும் உண்டு. வாழ்வில் ஏற்றமும் தாழ்வும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதற்காக எனக்கான முயற்சியை மேற்கொள்ள மாட்டேன் என்றால் அது என்ன அர்த்தம் குழந்தையே? ஒரு பள்ளத்தை தாண்டி வரும் உயரம் என்பது உன்னை ஒருநிலைப்படுத்தி உனக்கான வழியில் நேர்மையுடன் பயணிக்கத்தான் என்பதை புரிந்து கொள். நம்பிக்கையும் பொறுமையும் வீண் போகாது. என்றைக்கும் உனக்கு துணையாக நான் இருப்பேன். அன்பு குழந்தையே, உன்னை யார் விமர்சித்தாலும் கவலை கொள்ளாதே. ஏனென்றால் உன்னை விமர்சிப்பவனை நீ பொறாமைப்பட வைத்திருக்கின்றாய் என்று அர்த்தம். உடலால் உலகத்து கடமைகளை செய்யுங்கள். மனதை கடவுளுக்கு அளித்து விடுங்கள்.
நீ விரும்பும் உறவே உனக்கு மணமாலை சூடப் போகின்றது. நீ நினைத்தபடி கண்டிப்பாக இது நடக்கும். உன் வாழ்க்கை மாறும் குழந்தையே. உன் கண்ணீருக்கு நான் பதில் சொல்வேன். உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் மிக விரைவில் நிறைவேற்றித் தருவேன். உன் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கையை விட என் மீது உனக்கு இருக்கும் நம்பிக்கைதான் அதிகம் குழந்தையே. நிச்சயம் உன் நம்பிக்கைக்கான பலன் உன்னை வந்தடையும். நான் உன் வீட்டில்தான் இருக்கின்றேன். இனி உன் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கும். மகிழ்ச்சியுடன் நீ இருக்கப் போகின்றாய். சாயியின் பெயரை அழைக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயமாக நான் காப்பாற்றுவேன் குழந்தையே. அதற்கு தேவை நம்பிக்கை, பொறுமை மட்டுமே. வாழ்க்கை என்பது பரீட்சை போல. வரும் துன்பங்களை எல்லாம் தேர்வெழுதி வெற்றி பெற்றால் போதும், வாழ்க்கை இனிமையாக இருக்கும். பொய் பேசுபவர்களுக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் உண்மை பேசும்போதும் ஒருவரும் நம்ப மாட்டார்கள். இதுவே சிறப்பான தண்டனை. மனதிற்குள் என்ன நினைக்கின்றாயோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் உன்னை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதையே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். நீ எந்த திசையில் செல்கிறாயோ அந்த திசையில் உனக்கு முன்பாகவே சென்று உனக்கு நான் காட்சி தருவேன். என் குழந்தையை காப்பதை தவிர வேறு என்ன வேலை எனக்கு? உலகில் நிலையானது பணமோ பொருளோ அல்ல, நம்பிக்கை நிறைந்த அன்பு மட்டுமே. நாம் வாழும் வீட்டில் எத்தனை வசதி இருக்கின்றது என்பதை விட எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கின்றோம் என்பதே முக்கியம் குழந்தையே. உறவு இல்லாதவர்களிடம் மட்டுமல்ல, உரிமை இல்லாதவர்களிடமும் எதையும் எதிர்பார்க்காதே. மிஞ்சுவது ஏமாற்றம் மட்டுமே. எனக்கு யார் இருக்கின்றார்கள் என்று உன் மனதில் கதறும் குரல் எனக்கு கேட்கிறதே குழந்தையே. உனக்கான மன வலிமையையும் மன மகிழ்வையும் நான் நிச்சயமாக தருவேன். யாராவது உன் ஆசைகளை தூண்டி உன்னை கற்பனை உலகத்தில் மிதக்க விடுகின்றார்கள் என்றால் அவன்தான் உன் கழுத்தை அறுக்க காத்திருக்கின்றான் என்று அர்த்தம். கடந்து செல், ஆனால் நம்பி விடாதே. உண்மையாக பழகுபவர்கள் வெறுக்கப்படுகின்றார்கள். பொய்யாக நடிப்பவர்கள் தான் அதிகமாக போற்றப்படுகின்றார்கள் இந்த கலிகாலத்தில். கலங்காதே குழந்தையே. உணர்வுகளை புரிந்து கொள்ளாத உறவுகளிடம் எவ்வளவு தான் நீ அன்பை கொட்டினாலும் அது வெறும் குப்பையே. எறும்பு புற்றிற்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டும் பக்கத்தில் போய் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அதே போல்தான் சில உறவுகளும். நாம் என்னத்தான் நல்லது செய்தாலும் அவர்கள் புத்தியும் அப்படித்தான் குழந்தையே. கேட்டு பெறப்படும் அன்பில் ஒருபோதும் உண்மை இருக்காது. கேட்காமல் கொடுக்கப்படும் அன்பிற்கு மதிப்பிருக்காது. என்னை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கின்றதே என்று கவலை வேண்டாம். நான் ஒரு கணக்கு வைத்திருப்பேன். அப்போது நீ யாரும் எட்ட முடியாத உச்சநிலையை அடைவாய். கோபத்தில் எடுத்தெறிந்து பேசும் சிலருக்கு ஒரு அரிய குணம் உண்டு.
என்னவென்றால் அவர்கள் பிறருக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், பிறர் முதுகில் குத்தவும் மாட்டார்கள். உங்கள் மனதை காயப்படுத்தியவர்களை கடந்து போகும் நிலை வந்தால் புன்னகைத்துவிட்டு செல்லுங்கள். கன்னத்தில் அறைவதை விட அது மிகப்பெரிய வலியை தரும். பிரச்சனைகள் உங்களை அடையாளம் காட்டும் கண்ணாடிகள். அவைகளுக்கு முகம் காட்டுங்கள், புறமுதுகை காட்டாதீர்கள். தேங்கி கிடக்கும் குட்டைத்தான் கல்லெறிந்தால் கலங்கும். ஓடும் நதி கலங்குவதில்லை. இயங்கிக் கொண்டே இரு. எந்த சோதனையும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது குழந்தையே. உங்களிடம் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய கேள்வி, நீங்கள் சரியானவற்றிற்கு உங்கள் நேரத்தை செலவிடுகின்றீர்களா என்பதே. ஏனெனில் உங்களிடம் இருப்பது நேரம் ஒன்றுதான். அது தொலைந்தால் ஒருபோதும் திரும்ப வராது. நோக்கம் எதுவென்பதை முதலில் தீர்மானி. அதுவே இலக்கு என்பதை உறுதி செய்து கொள். கையில் பணமில்லையே, உடலில் வலுவில்லையே, உதவி செய்ய நண்பர்கள் இல்லையே என்றெல்லாம் யோசித்து நேரத்தை ஒருபோதும் வீணாக்காதே தங்கமே. துணிவே துணை என்று தைரியமாக எதிர்கொள். துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன். கோபத்தில் பேசும் வார்த்தைகள் மனதின் ஆழம் வரை சென்று காயம் செய்யும் வலிமையுடையது. முடிந்த அளவு மௌனமாக இருப்பது தான் உறவிற்கு நல்லது. பயம் இருக்கும் வரை வியாதிகளும் இருக்கும், வியாதிகள் இருக்கும் வரை மருந்துகளும் இருக்கும். பயத்தை விடுத்து பக்தியில் மனதை செலுத்தும் போது எவ்வித தொந்தரவுகளும் உன்னை நெருங்காது குழந்தையே. கலங்காதே, உன் தேவைகள் நிச்சயம் நிறைவேறும். என் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படும் ஒவ்வொரு காரியங்களும் கண்டிப்பாக வெற்றி பெறும். என் தங்கமே, வாழ்க்கை என்னும் வாகனமானது நம்பிக்கை மற்றும் பொறுமை என்னும் இரண்டு சக்கரங்கள் கொண்டு இயங்க வேண்டும். அதுவே நம்மை முன்னேற்ற பாதையில் கொண்டு செல்லும். முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே வருகின்றது. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே, மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக உன்னை வழிநடத்தவே, உன் கூடவே. அதிகம் யோசிக்காதே. உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் அனைத்தும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நடக்கும் விஷயங்களும் இப்படி நடப்பதற்கு உன்னுடைய அவசரமான முடிவுதான் காரணம் குழந்தையே. கொஞ்சம் நிதானமாக யோசி, பொறுமையாயிருந்து முடிவு செய். ஒருவர் உன்னை கஷ்டப்படுத்தினால் அவர்களை விட்டு நகன்று விடு. அவர்களுக்கு எந்த பதிலையும் சொல்லாதே. அப்படி நீ பேசினால் உன் மனம் ஏற்கனவே வலியால் இருக்கின்றது. அந்த வலி உன் மனதை இறுக்கி வார்த்தைகளால் அதை வெளிப்படுத்தும். அது கோபமாக காட்சியளிக்கும். அது உன் தவறு இல்லை. ஆனால் அது கோபமாய் வெளிப்பட செய்யும். கோபம் தவறு அல்ல. அது அடுத்தவர்களை வார்த்தைகளால் காயப்படுத்துவது தான் தவறு என்று கூறுகின்றேன். மேலும் உன்னை அவர்கள் கோபத்திற்கு உரியவர் என்று சித்தரித்து உன்னை விட்டு போய்விடுவார்கள்.
உனக்கு கெட்ட பெயர் ஏற்படும். அதனால் தான் சொல்கின்றேன், கோபம் வரும்போது என் நாமத்தை உச்சரி, அது உன் மனதை சரி செய்யும். நான் இப்படி நடந்து கொண்டேன் என்று கோபமா என் மேல் என்று தானே கேட்கின்றா. என் செல்லப்பிள்ளை மீது நான் எதற்காக கோபப்படப் போகின்றேன்? கோபப்பட மாட்டேன் தங்கமே. என் உயிராய் உன்னை நினைக்கின்றேன். அப்படி இருக்கையில் உன்னை எப்படி நான் கோபத்தால் காயப்படுத்துவேன்? என்றுமே என் பிள்ளையிடம் நான் கோபப்பட மாட்டேன். ஆனால் அவர்கள் உன்னை தனித்து காயப்படுத்தினார்கள் என்பதற்காக நீயும் அவ்வாறு நடந்து கொண்ட விஷயம்தான் வருத்தமளிக்கின்றது. உனக்கும் அவர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது குழந்தையே? அவர்கள் உன் மனதில் வலியை ஏற்படுத்தியவர்கள்தான். அது எனக்கு நன்றாக தெரியும். உன் மனதை ரணமாக்கி விட்டார்கள். எனக்கு உன் வலி புரிகின்றது. ரணத்திற்கு மருந்து தருகின்றேன். எனக்கு என் பிள்ளை மற்றவர்கள் போல பழிக்கு பழி என்று இருத்தல் கூடாது என்பது தான் முக்கியம். உனக்காக உன்னை எல்லாவுமாய் பாதுகாத்து அன்பால் நான் அரவணைப்பேன். அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. உன்னில் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். உன் இல்லத்திற்கே வந்துவிட்டேன். இனி உன் தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். நீ எதிர்பார்க்கும் சுபகாரியங்கள் நடைபெறும். மகிழ்ச்சியுடன் நீ இருப்பாய். கலங்காதே தங்கமே. எந்த சிக்கலும் உன்னை சிதைக்க வந்தது அல்ல, செதுக்க வந்ததே என்பதை புரிந்து கொள். இன்று உன்னை ஏளனமாக பேசியவர்களே ஒரு நாள் உன்னை உச்சத்தில் வைத்து புகழ்ந்து பேசும் அளவிற்கு உன்னை வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் உயர்த்துவேன். என்மேல் நம்பிக்கை வைத்து கலங்காமல் கடந்து வா. கலங்காதே. உன் saiappa என்று உனக்கு துணையாக இருக்கின்றேன். வாழ்க்கையில் காற்று என்பது ஒரே பக்கம் வீசாதல்லவா? அதே போலவே தான் உன் வாழ்க்கையிலும் கஷ்டம் என்ற காற்று வீசுகின்றது என்று யோசிக்காதே. விரைவில் அது மாறும். தென்றல்கள் வந்து பாயும் நேரம் வந்துவிட்டது. உன் உழைப்புக்கள், உன் பயிற்சி, விடா நம்பிக்கை, பொறுமை எல்லாம் உனக்கு வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய உதவும். என் நாமத்தை எப்போதும் சொல்லிக் கொண்டே இரு. என்னை உன் மனதில் நினைத்து உன் கர்மாவை செய்து வா. அது போதும் உனக்கு. உன்னை நான் கைவிட மாட்டேன். என்னை நம்பு. இனி வரும் காலம் வளம் பெறும். உன் வாழ்வில் வசந்தம் வீசும். கலங்காதே. உன் வெற்றிக்கான பாதையை உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். விரைவில் வெற்றி பாதையில் நீ பயணிப்பாய். நான் உனக்கு உதவுவது போல நீயும் பிறருக்கு உதவு. அப்போது உன் தந்தை நான் மகிழ்வேன் குழந்தையே. எனது வைராக்கியத்தை நீ எத்தனை முறை சோதித்து பார்த்தாலும் உன் கரத்தை இனி எந்த நிலையிலும் விடுவதாக இல்லை saiappa என்று என் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டிருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே. எதுவும் நிரந்தரமில்லை. இயற்கை உனக்கு கொடுத்ததை ஒரு நாள் பறித்துக் கொள்ளும். இயற்கை தாய்க்கு மரியாதை செலுத்து. உன் கடமை உணர்வை என்று மனப்பூர்வமாக உண்மை அறிந்து செயல்படுத்தி வா. எது உன்னை நோக்கி வந்ததோ மனதார ஏற்று அதை வைத்து வாழ்ந்துவிடு.
என் வைரமே, வாழ்க்கையில் சலிப்பும் வெறுப்பும் கொள்ளாதே. மனம் புண்ணாகி போனதே என வருந்தாதே. இதோ என் மென்மையான கரங்களால் உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது தங்கமே. என் செல்லமே, உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் இரு. நீ அவர்களே அதிர்ச்சியடையும் அளவிற்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன் வந்து நிற்பாய். நடப்பதும் நடக்கவிருப்பதும் அனைத்தும் எனக்கு நன்றாக தெரியும். அனைத்தும் உன் நன்மைக்கே என்பதை புரிந்து கொண்டு அமைதியாக வேடிக்கை மட்டும் பார். உன் கலக்கத்தை நான் அறிவேன் தங்கமே, கவலை கொள்ளாதே. அம்மா என்று அழைக்க அழகான குழந்தையை நான் உனக்கு அளிக்கின்றேன். சாயி என்று என்னை அன்போடு கூப்பிட்டால் ஒரு தாயின் அன்போடு உன்னை தேடி நான் வருவேன் குழந்தையே. இனி உன் வாழ்வில் அனைத்தும் நல்லதே நடக்கும். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.